Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று இந்த அப்பா உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற செய்தியை நீ முழுமையாக என்னவென்று கேள். சாயப்பா உனக்கு சொல்லக்கூடிய இந்த செய்தி நிச்சயமாகவே உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உனக்கு கொடுக்கப் போகின்றது. ஏனென்றால் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒரு உண்மையை நான் உன்னிடத்தில் சொல்லிவிட வந்திருக்கின்றேன். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் உன் அப்பா உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை தீவினைகளிலும் இருந்து உன்னை மீட்டெடுத்து உனக்கான இந்த வாழ்க்கையை உறுதியாக உன் கைகளில் ஒப்படைத்து விட எண்ணுகின்றேன். என்ன நடந்தது, ஏது நடந்தது என்றெல்லாம் எண்ணி நீ கலங்குவதை நிறுத்திவிட்டு உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை உண்மைகளையும் நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள முயற்சிகளை செய்ய வேண்டிய காலகட்டம் உனக்கு கைகூடி வந்துவிட்டது. செய்வினைகள் என்றால் சற்றென்று பதற்றம் அடைகின்றோமே தவிர நம்மை ஏது என்றும் ஒன்றும் செய்யாது என்று உறுதியாக நீ எண்ண வேண்டும். நமக்கு நம் அப்பா துணை இருக்கும்பொழுது நம்மை என்ன செய்துவிட முடியும்? ஆனாலும் அப்பா எதை உனக்கு சொல்ல வேண்டும் என்று முடிவு செய்கின்றேனோ அதை சரியாக உனக்கு சொல்ல வேண்டும் என்று நினைப்பவன் அல்லவா? அதற்கு என்ன காரணம் தெரியுமா? வாழ்க்கையில் எதையுமே நமக்கு தெய்வம் கொடுக்கவில்லை என்று சொல்கின்ற குழந்தைகள், தெய்வம் என்னென்ன விஷயங்களை உன் வாழ்க்கை நடத்துகிறது என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் நமக்கு என்னவெல்லாம் தருகிறது என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். நாம் எந்த ஒரு ஆபத்திலும் இல்லாதது போலவோ நமக்கு யாரும் இல்லாதது போல எப்பொழுதும் நினைத்துவிட முடியாதல்லவா? வருகின்ற ஆபத்துகளை யார் நமக்கு தடுத்து நிறுத்துகிறார்கள் என்று உனக்கு தெரிய வேண்டும் அல்லவா? அதனால்தான் அப்பா இன்று உன்னிடத்தில் இந்த விஷயத்தை சொல்லிவிட வேண்டி நினைக்கின்றேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான திருப்பங்களை கண்டு இந்த வாழ்க்கையை எப்படியாவது முடித்து விடலாம் என்று நினைத்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் உனக்காக இந்த அப்பா உன்னை தேடி வந்து ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் சொல்ல வேண்டும் என்று முயற்சி செய்கிறேன் என்றால் அதனை என் குழந்தை உடனடியாக நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய மனது எப்பொழுதுமே ஏதாவது ஒரு தீய விஷயத்தை பற்றி அதிகமாக யோசிக்கிறது என்றால் அந்த நேரத்தில் நம்முடைய வாழ்க்கை நமக்கு கெடுதலான பல விஷயங்கள் நடக்கத் தொடங்கிவிடும். என்ன ஆனாலும் ஏது நடந்தாலும் நாம் நினைத்தால் நம் வாழ்க்கையில் அத்தனையும் நீ இதையெல்லாம் நம்ப வேண்டும் அல்லவா? நான் சாதாரணமாக சொன்னால் அதை நம்பி விடுவாயா? அதனால்தான் இன்று உன் அப்பா நான் உனக்கு செய்வினை செய்தவர்களை விட்டுவிட்டு அந்த செய்வினையை பிடித்து கொண்டு வந்திருக்கின்றேன். நான் அந்த செய்வினையிடம் எதற்கு வந்திருக்கிறாய், என்ன செய்ய போகிறாய் என்று கேட்டபொழுது அது என்னிடத்தில் சொன்ன விஷயத்தை நான் இடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை பற்றியெல்லாம் இனி உனக்கு கவலை வேண்டாம். உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்களை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. இந்த செய்வினை சொன்ன வார்த்தைகளை எல்லாம் கேட்ட பொழுது முதலில் அப்பாவிற்கு சிரிப்புத்தான் வந்தது. ஏன் தெரியுமா? அது எந்த இடத்திற்கு செல்ல வேண்டும் என்று அறியாமல் இங்கு வந்திருக்கின்றது. இந்த செய்வினைத்தான் என்ன செய்ய போகிறோம் என்பதை தெரியாமல் தான் இங்கு வந்திருக்கின்றது. இந்த செய்வினுடைய முழுமையான எண்ணங்களும் உன்னை அழிக்க வேண்டும் என்பதை விட அதை ஏவி அவர்கள் சொன்னதை செய்ய வேண்டும். ஆனால் நாம் யாருக்கு செய்கிறோம், எதை செய்கிறோம் என்பதை பற்றியெல்லாம் அதற்கு எந்த ஒரு புரிதலும் இல்லை. இப்படி யோசித்துக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நம்மை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை உணர முடியாமல் அந்த செய்வினையை வழி தெரியாமல் வந்து நிற்கிறது. சாயப்பா செய்வினையிடம் கேட்டு தெரிந்து கொண்ட விஷயத்தை உன்னிடம் சொல்லவா? யார் அனுப்பியது என்று கேட்டதற்கு இந்த வீட்டின் எதிரியான ஒருவர் என்னை அனுப்பி இருக்கின்றார். இந்த குடும்பத்தில் இருக்கின்றார்களை சற்று பயமுறுத்த வேண்டும் என்று சொல்லி இருக்கின்றார். அதாவது இங்கு யாருக்கும் எந்த தீங்கும் செய்ய வேண்டியதில்லை. அதே நேரத்தில் இங்கு இருக்கின்ற அவர்களுக்கு நாம் நம் எதிரியை பகைத்து கொண்டோமானால் நமக்கு நிச்சயமாக கெடுதல் நடக்கும். நம்மை ஏதாவது செய்து விடுவார்கள் என்ற பயம் நிச்சயமாக இருக்க வேண்டும் என்று தான் யோசிக்கிறார்கள். இது போன்ற விஷயங்களை எல்லாம் சொல்லும்பொழுது சாயப்பாவிற்கு ஒரு சிறு சந்தேகம். எதுவுமே என் குழந்தைக்கு எதிரிகள் என்றோ துரோகிகள் என்றோ இருந்தது கிடையாது. அப்படியே யாராவது என் குழந்தையின் வாழ்க்கையினுடைய இருந்தாலும் கூட அவர்கள் இது போன்ற எல்லாம் செய்யக்கூடிய அளவிற்கு எல்லா திறமைகள் உள்ளவர்கள் கிடையாது. அதாவது ஒரு செய்வினையை செய்ய நினைத்தால் கூட அதில் நிச்சயமாக பலவிதமான முயற்சிகள் இருக்க வேண்டும், மன தைரியம் இருக்க வேண்டும். அந்த அளவில் யாருமே இல்லாத பொழுது இது எப்படி நடக்கிறது என்பதனை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அப்பா முயற்சிகளை செய்ய தொடங்கினேன். உன் வாழ்க்கையில் செய்வினைகளை செய்ய நினைக்க யாரும் இல்லை. நீ யாருக்கும் எந்த கெடுதலையும் செய்யவில்லை. அதனால் அப்பா சற்று உற்று நோக்கி பார்க்க வேண்டிய காரியம் அல்லவா? இப்படி எதுவுமே இல்லாத பொழுதும் கூட இப்படி ஒரு விஷயத்தை யார் செய்திருப்பார்கள்? அந்த செய்வினைக்கும் யார் என்று கேட்டால் சரியாக சொல்ல தெரியவில்லை. சரியானது ஆகட்டும், நடந்தது நடந்து விட்டது. உன்னை நோக்கி செய்வினையும் வந்துவிட்டது. இதனை தடுத்து நிறுத்துவது எல்லாம் பெரிய வேலை அல்ல. சாயப்பாவை கண்டதுமே அது செயலிழந்து விட்டது. ஆனால் உண்மையை உணர்ந்தால்தான் மீண்டும் உனக்கு இது போன்ற விஷயம் நடக்காமல் பார்த்து கொள்ள முடியும். ஒருவர் செய்வினைகள் மற்றவர்களுக்கு செய்ய வேண்டும் என்று நினைத்து செய்திருக்கிறார். அது அவரினுடைய துரோகியினுடைய அவரினுடைய எதிரியினுடைய இல்லத்திற்கு செல்லாமல் உன் இல்லத்தை கடக்கும்போது செயலிழந்து உன் இல்லத்திலேயே அது நின்று விட்டது. உனக்கு பல கஷ்டங்களை கொடுக்க வேண்டும் என்று அது நினைத்து விட்டது. ஆனாலும் அது செயலிழந்ததனால் இந்த சாயப்பா கண்டதும் அது அந்த இடத்திலேயே அப்படியே சுருண்டு விழ தொடங்கிவிட்டது. இதை கண்டு கொண்ட சாயப்பாவிற்கு சிரிப்பு வராமல் வேறு என்ன வரும்? எவ்வளவுதான் ஒரு செய்வினை தவறான இடத்தை நோக்கி வந்தாலும் அது அந்த இடத்தில் செயலிழந்து போகும் பொழுது அதனால் எதுவும் செய்ய முடியாது. அது மட்டுமல்ல, யாருக்கும் அவர்கள் வைத்திருக்கின்றார்களோ அவர்களுடைய உடைமைகள் வைத்தோ அவர்களை சார்ந்த பொருட்களையோ வைத்தோ அதை செய்திருப்பார்கள். அப்படி இருக்கும்பொழுது உன் இல்லத்திற்கு வந்தாலும் அது என்னத்தான் செய்ய நினைத்தாலும் அதனால் எதுவும் இங்கு நடக்கப் போவது கிடையாது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.
இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனையெல்லாம் உணர்ந்து தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் அல்லவா? இந்த நேரம் உன் அப்பா நான் உன்னோடு இருந்து உன் வாழ்க்கை நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் சரியாக தெரிந்து கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் உனக்கு நடப்பதையெல்லாம் நீ சரியாக உணர்ந்துவிட்டால் போதும். இனி உன்னை தேடி வருவதையெல்லாம் நீ என்னவென்று புரிந்து கொண்டால் போதும். நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். இந்த செய்வினையை எல்லாம் யாரும் யாருக்கும் செய்ய நினைத்தாலும் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டியது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். திரும்ப வரும் என்றால் அது உன்னுடைய குடும்பத்தை ஒட்டுமொத்தமாக அழித்துவிடும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. இந்த செய்வினைகளை எல்லாம் யாரையும் அவ்வளவு சுலபமாக விட்டு வைக்காது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் இந்த வாழ்க்கையில் யாருக்கும் இது போன்ற செயல்களை செய்ய துணியாமல் என்ன நடந்தாலும் அந்த விஷயங்களை எல்லாம் நாம் பெரிதுபடுத்தாமல் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களிலும் முழுமையான கவனம் செலுத்தி கொண்டே இருக்க வேண்டும் என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பாவிற்கு தெரிய வேண்டியது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா பிரச்சனை இருந்தும் நிச்சயமாக நீ மீண்டு வந்து கொண்டே இருக்க வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா கஷ்டங்களிலும் இருந்தும் நிச்சயமாக என் குழந்தை நீ மீண்டு வர வேண்டும். உன்னோடு எதற்காகவும் நான் இருக்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நிலையிலும் உன்னை காப்பாற்ற சாயப்பா இருக்கின்றார் எனும் பொழுது என் குழந்தை நீ எதற்கும் மனம் வருந்திவிடக்கூடாது. உன்னை சுற்றிலும் நான் வருகின்ற நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற இந்த சூழ்நிலைகள் என்று இவை எல்லாவற்றிலும் உனக்கான சந்தோஷங்களை நீ உறுதியாக பெற வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. சாயப்பா உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் எதுவானாலும் உனக்கே உனக்கென நான் தரக்கூடிய அற்புதங்களை எல்லாம் நீ சரியாக தெரிந்து கொண்டால் அது போதும். இனி நடப்பது எல்லாம் உனக்கு இந்த வாழ்க்கையின் உச்சத்தை என்னவென்று எடுத்துச் சொல்லட்டும். இனி நடப்பது எல்லாம் உன்னை சூழ்ந்து வருகின்ற உண்மைகளை நிச்சயமாக உன் பக்கமாக கொண்டு வந்து நிறுத்தட்டும். செய்வினை என்று எது இருந்தாலும் சாயப்பாவை தாண்டித்தான் உன் அருகில் வர வேண்டும் அல்லவா? அப்படியானால் அது எதுவும் உனக்கு நடக்கப் போவது கிடையாது. இந்த நிலையில் சாயப்பா உனக்கு சொல்கின்ற இந்த விஷயங்கள் அத்தனையும் உன்னுடைய மனதிற்குள் பதியட்டும். நான் உன்னை எப்பொழுதும் சந்தோஷப்படுத்த வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன். நான் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை நடத்தி தர எண்ணுகின்றேன். என் குழந்தை, ஒரு விஷயத்தை எப்பொழுதும் நீ தெளிவில் வைத்து அது என்ன தெரியுமா? நம்மை தேடி வருகின்ற சில விஷயங்கள், நம்மை தொடர்ந்து வருகின்ற சில பிரச்சனைகள் என்று எப்பொழுதுமே இதற்கெல்லாமும் ஒரு தீர்வு உண்டு. யாரோ ஒருவர் உனக்கு செய்வினைகளை உண்மையாகவே செய்திருந்தாலும் கூட உனக்கு எந்த வகையிலும் அதனை பாதித்து கொடுக்காதபடிக்கு நான் உடன் இருப்பேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். சரியான விஷயங்களை இந்த வாழ்க்கை உனக்கு தந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ ஒன்றை நமக்கு சொல்ல முயற்சி செய்கிறார் என்றால் அதை என்னவென்று செவி கொடுத்து கேட்க வேண்டும். செய்வினை செய்கிறார் என்று சொல்வதற்கு மட்டும் சாயப்பா ஓடோடி வருகிறதே, அதை தடுத்து நிறுத்த வேண்டியதுதானே என்று கேட்கின்ற குழந்தையையும் நான் கண்டு கொண்டு தான் இருக்கின்றேன். செய்வினைகள் செய்வினைகள் என்று உன்னை தேடி வருகின்ற எதுவும் உனக்கானது அல்ல என்று அப்பா சொல்கின்றேன். உன் எதிரியோ துரோகியோ அதை உனக்கு செய்ய நினைத்தால் கூட அது அவர்களைத்தான் திரும்பச் சென்று தாக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நடப்பது எல்லாம் என்னவென்று உணர வேண்டிய நேரம். இந்த வாழ்க்கை அத்தனை உண்மைகளையும் உனக்கு எடுத்துச் சொல்ல வேண்டிய நேரம். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உன்னை நல்லபடியாக தெளிவுபடுத்த காத்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ மறந்து விடாதே. நிச்சயமாக உன் அப்பா நான் சிறப்பாக எல்லாவற்றையும் செய்து தருகின்றேன். எல்லாம் நல்லபடியாகவே நடக்க நான் உனக்கு நிச்சயமாக அருள் புரிகின்றேன். எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.